ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனி தனது பயணத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் அல்ல, மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு கட்டமாக தொடங்குகிறார். அவருடைய பயணம் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மேற்கே அஸ்தமிக்கப்பட்ட அந்த சனி, அஸ்தமனமாகிவிட்ட அந்த சனி, அதாவது ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையிலே அடைந்த அந்த சனி பகவான் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அளவில் அதே அஸ்தமனத்தோடு சதய நட்சத்திரத்திலே முதல் பாதத்தில் பிரவேசம் ஆகின்றார். இந்த பயணம் மிக முக்கியமான பயணமாகும். ஒரு ராசியிலே மூன்று நட்சத்திரங்கள், மொத்தம் ஒன்பது பாதங்கள் அமையும். அப்படி அமைகின்ற கட்டத்திலே ஏதாவது ஒரு நட்சத்திரம் முழுமையாக இருக்கும். சில ராசிகளிலே இரண்டு நட்சத்திரங்கள் முழுமையாக இருக்கும். உதாரணமாக மேச ராசி எடுத்துக்கொண்டோமேயானால் அஸ்வினி நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் மட்டும். அதே போல அதனுடைய திரிகோண ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த ராசிகள்லாம் ரெண்டு ரா ரெண்டு நட்சத்திரங்கள் முழுமையாகவும் ஒரு நட்சத்திரம் கால் பங்கும் இருக்கும். அதே போல ஸ்திர ராசிகள் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் மையத்தில் உள்ள நட்சத்திரம் முழுமையாக இருக்கும். உதாரணமாக நாம் ரிஷபத்தை எடுத்துக்கொண்டோமேயானால் ரோஹிணி முழுவதும் இருக்கும். உபயராசியிலே திருவாதிரை முழுவதும் இருக்கும். இப்படி மற்ற ராசிகளில் ஒரு நட்சத்திரம் முழுமையாக இருக்கும், ரெண்டு நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம், ரெண்டு நட்சத்திரம் இந்த மாதிரி வரும். இதில் ஸ்திரம் உபயத்தில் வந்து ஒவ்வொரு நட்சத்திரம் மட்டும் முழுமை பெறும். அதே போல் இப்போ கும்பத்திலே பிரவேசம் பெற்ற அந்த சனி பகவான், கும்பம் என்பது ஸ்திர வீடு, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். அப்போ சதயம் முழுமையாக வருகிறது. அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம் என்பது ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் மட்டும். இப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களிலே சதயம் என்பது வந்து கும்பத்திலே முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்.
இந்த நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம். இந்த சதயம் ஒன்றாம் பாதத்திலே இந்த சனி பிரவேசம் மேற்கொள்கிறார். மேற்கொண்டவர் இந்த சதே சதய நட்சத்திரத்திலேயே முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் பயணிக்கிறார். ஒரு நட்சத்திரத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள், அது எப்படி அவருடைய பயண விவரம் அப்படிங்கிறத. இப்போ ஒரு ஒரு பிரதமர், நாட்டின் பிரதமர், ஒரு அதிபர் வர்றாருன்னு சொன்னால் அவரை சுற்றி கான்வாய்கள் வரும், பாதுகாப்பு படைகள் எல்லாம் வரும். அதே போல் சனி வருகிறார் அப்படின்னு சொன்னால் சனியை சுற்றி உள்ள கோள்களும், சின்ன சின்ன கோள்கள், அவரை சுற்றி உள்ள அத்தனை கோள்களும் சேர்ந்தே வருவாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு பயணத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த பயணம் சதய நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சதயம் ஒன்றாம் பாதத்திலே அந்த சனி பகவான் உதயமாகி விடுகிறார். அந்த ஓய்வெடுத்தவர் ஓய்வெடுத்த நிலையிலேயே அந்த சதயத்தில் பிரயாணத்தை தொடங்கி பதினாறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஓய்வு முடிந்து, அதாவது ரெஸ்ட் முடிஞ்சு மீண்டும் பணிக்கு திரும்பி விடுகிறார். அதான் உதயமாகி விடுகிறார். இருபத்தி மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் இரண்டாம் பாதத்திலும், பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் மூன்றாம் பாதத்திலும் பயணம் மேற்கொண்டு வருகின்ற கட்டத்திலே பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் சதயம் அதே நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்கிரமாகிறார். உக்கர குணத்தோடு அவர் வக்கிரமாகின்றார். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் ரெண்டில் பின்னோக்கி வருகின்றார், வக்கிரம். நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் முதல் பாதத்திற்கே வந்து விடுகின்றார், வக்கிரமாகி. அடுத்தபடியாக நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் சதயம் ஒன்றில் வக்கிர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அவருடைய ஆக்ரோஷம் தணிந்து அந்த சூறாவளி பயணம் அந்த தணிந்து சூறாவளி சுற்று பிரயாணத்தில் ஒரு நிவர்த்தி கொண்டு வருகின்றார். சதயம் முதல் பாதத்திலே வக்கர நிவர்த்தி ஆகின்றார். பின்ன அதிசார ஓட்டமாக வக்கரம் அடைந்து சூறாவளியில் இருந்த ஒரு கா காட்ட சாட்டத்திலிருந்து விலகி சாதாரண நிலையிலே இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதயம் ரெண்டில், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சதயம் மூன்றில் வருஷம் பிறந்துருது. பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சில் சதயம் நான்கில், அடுத்த பின்ன பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பூரட்டாதி உன் முதல் பாதத்திலே அந்த பயணத்தை துவக்குகிறார். ஆக மொத்தம் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த பயணம் மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் சூறாவளி சுற்று பிரயாணம் மேற்கொள்கிறார். இந்த பயணம் ஒரே நட்சத்திரத்தில் செல்லக்கூடியவர் மீண்டும் அதே நட்சத்திரத்தில் ரிவர்ஸ் ஆகி மீண்டும் அதே நட்சத்திரத்தில் அதிசார ஓட்டத்திலே சென்று விடுகின்றார். இந்த பயணம் மிக மிக முக்கியமான பயணம். அப்படி என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பம் என்பது அவருடைய ஆட்சி மூல திரிகோண வீடு, கும்ப ராசிக்கு உரிய வீடு. சனி பகவான் கும்பராசிக்கு தலைவர். அவருடைய சொந்த வீடு ஆட்சி மூல திரிகோண வீட்டில் இந்த மாதிரியான பயணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அவர் அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த சமயம் சோபகிருது வருஷம், அதாவது சனியின் சதய பிரவேசம் இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருஷம் மாசி மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சதுர்த்தி சதுர்த்தசி திதியும் ஆயில்யம் நட்சத்திரம், சதுர்த்தி அல்ல சதுர்த்தசி திதியும் ஆயில்யம் நட்சத்திரமும் பன்னிரண்டு நாளிகை ஒரு வினாடி அளவிலே, அதாவது சூரிய உதயம் ஆறு மணியாக அடிப்படையில் பகல் பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம். அந்த ஒவ்வொரு ஸ்தலங்கள்லையும் சூரிய உதயம் மாறுபடும். சில இடங்கள் ஆறு மணி நாற்பது நிமிஷம் அப்படின்னு வரும், சில இடங்கள் ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிஷம்னு வரும். அந்த முப்பத்தெட்டு நிமிஷம் அல்லது முப்பத்தொம்போது நிமிஷம் நாற்பது நிமிஷத்தை கூட்டிக்கிடணும். அந்த பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிஷம் அதோடு முப்பத்தெட்டா முப்பத்தொம்போதா நாற்பதா இதை கூட்டிக்கிடணும். அந்தந்த ஸ்தலங்களுக்கு மாறுபடும். அந்த கணக்கின்படி அந்த சமயம் தனது ராசி பட்சி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திர ராசி பட்சி இருக்கும். அந்த பட்சி இவருக்கு வந்து மயில். அந்த மயில் அரசாளும் சமயத்திலே, அதாவது ரொம்ப ரொம்ப நல்ல சமயம், அந்த சமயத்திலே சனி தனது சூறாவளி சுற்று பிரயாணத்தை சதய பிரவேசத்திலே ஸ்டார்ட் பண்றார். அதனால் ஏற்படும் விளைவுகள் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசியிலும் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை அள்ளி கொடுக்கப் போகின்றார் என்பதை பற்றி பார்க்க போறோம். ஒரு பெரிய சூறாவளி காற்று, அது வீசும் பொழுது தூசி துப்பட்டைகள், கல் மண் செடி கொடி மரம் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போமா, தூக்கி அடிக்கும். ஏன் ஒரு பெரிய பாறாங்கல்லையே கூட அசைச்சு தூக்கி வீசிடும். அதால பாதாளத்தில் மேலே இருக்கிற பாறாங்கல் அதால பாதாளத்தில் போய் தள்ளி வீழ்த்தி விடும். காற்றுக்கு அவ்வளவு சக்தி உண்டு. இது ஏற்கனவே காற்று ராசி. அதே போல அந்த தூசியானது கிளம்பி புறப்பட்ட அந்த தூசி அப்படியே பறந்து சென்று கோபுரத்தின் கலசத்தில் போய் கூட சில சமயம் ஒட்டிக்கிடும்.
பெரிய மரங்கள், உயர்ந்த வளர்ந்த மரங்களில் போய் உச்சாணி கொம்புல போய் நிற்கும். சில தூசிகள் அங்கேயே பத்திக்கிடும், அப்படியே செட் ஆயிரும். சில தூசிகள் அடுத்த மறுபடியும் ஒரு சுழற்சி சுழலும் போது மீண்டும் கீழே வந்து விழுந்துவிடும். இப்படித்தான் இந்த சனியின் சூறாவளி சுற்றுப்பயணத்திலே ஒரு சாதாரண ஏழை கூட திடீர் பணக்காரனாக ஆகக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு. அதே போல அதாவது கோபுரத்து குத்து வழக்காக கொண்டு போய் வச்சிருவார். அந்த மேலே இருக்கக்கூடிய சில பேரை குடிசைக்கு கொண்டு வந்து வீழ்ச்சி தள்ளிடுவார். அதான் மேலே உள்ள பாறாங்கல் அதள பாதாளத்தில் போய் வீழ்ச்சி விழுந்து விடுவது போல பெரிய கோடீஸ்வரர்கள் கூட திடீரென்று ஏதோ ஒரு வகையில் அடிபட்டு நஷ்டப்பட்டு நொந்து நூலாகி காணாமல் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட சமாச்சாரங்களை எல்லாம் நொடிப்பொழுதில் நடத்தி காட்டிடுவார் இந்த சனி. கோபுர உச்சிக்கு போன உடனே சில காது அப்படியே நிற்கும்னு நினைக்க முடியாது. திரும்ப ப மறுபடியும் சுழற்சியில் கீழே விழுந்தாலும் விழலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த சுனாமி வர்றச்சே அந்த சுனாமியில் வந்து ஒருத்தரை இழுத்துட்டு போகும்போது நிறைய பேர் இழுத்து போகுது. அதில் சுதாரித்தவங்க எப்படின்னா, உள்ளே இழுத்துட்டு போகிறது திரும்ப அதே அலை மீண்டும் கரைக்கு வரும், அப்போ நம்ம தப்பிச்சு ஓடி போயிடுவோம் அப்படின்னு சில பேர் நினச்சாங்களாம். இந்த தப்பிச்சவங்க பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பாங்க, எனக்கு தைரியம், மனசில் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டேன், உள்ளே இழுத்துட்டு போகக்கூடிய அதே அலை மீண்டும் அதே அலை மறுபடியும் காத்து கரைக்கு வரும், இந்த கரைக்கு வரும் பொழுது எழுந்து ஓடணும், அதுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லி அந்த சன நேரத்துக்குள்ளே அப்படிப்பட்ட சில பேர் நினச்சிருக்கிறாங்க. அதில் தப்பிச்சு வந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆக சூறாவளி என்பது எப்படி எப்படியெல்லாம் நடக்கும், என்னென்ன செய்யும், எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பது யாராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. காற்றின் விசை, காற்றின் தாக்கு எப்படி எப்படி சுற்றி அடிக்கிறதோ அதுக்கு தகுந்தாப்புல போயிடும். ஆழிப்பேரலை அப்படின்னு சொல்லுவோம். பேரலையில் யாராவது நல்லவன் கெட்டவன் எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி உள்ள ஒன்று போயிடும். தப்பிக்க வேண்டும் என்று மன தைரியத்தில் இருப்பவர்கள் சில பேர் அதிர்ஷ்டம் இருந்தால் தப்பித்து கொண்டு விடுவார்கள். அதே போல சுழற்சி அடிக்குதுன்னு சொன்னால் நாம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். இருந்தால் மன உறுதியோடு இருந்தால், மன கட்டுப்பாடோடு இருந்தால் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துயரங்களையும் வெற்றி கொண்டு விட முடியும்.
அல்லங்கில் வேறு பெரிய சூழ்நிலைக்கு கொண்டு போய் உச்சாணி கொம்புல உட்கார வச்ச போதிலும் நாம் எப்போதும் அடிபெறலாமல் இருந்து கொண்டோமையானால் அந்த வாழ்க்கை தக்க வைத்து கொண்டு விட முடியும். அப்படி திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு கோடீஸ்வரர்கள் ஆவதும் உண்டு. அதே போல மீண்டும் கீழே இறங்கி விடுவதும் உண்டு. அதே போல கோடீஸ்வர பிரபுக்களாக இருப்பவர்கள் அதள பாதாளத்தில் வீழ்ந்து விடுவதும் உண்டு. இது யார் யாருக்கு எப்படி எப்படியெல்லாம் செய்ய போகிறது இந்த சதய நட்சத்திரத்தினுடைய சார நாயகன் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ராகு பகவான். அதாவது நட்சத்திர சாராதிபதி, சாரத்துக்கு அதிபதி. சதயம் என்பது சாரம், சதயம் அதாவது நட்சத்திர சாரம். அந்த நட்சத்திர சாராதிபதி ராகு. அவர் ரேவதி ரெண்டில், அதாவது மீன ராசியில பயணித்து கொண்டு வருகிறார். இந்த ராகு குரோதி வருஷம் சித்திரை மாதம் முதல் நாளன்று, அதாவது ஆங்கிலத்துக்கு சொன்னோம்னா பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் ரேவதி ஒன்றாம் பாதத்திலே பயணம் தொடங்குகிறார். அது பின்ன ஆனி மாதம் முதல் நாள், அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் பிரவேசம். இது சனிக்கு சொந்தமான நட்சத்திரம். அடுத்து ஆவணி முதல் நாள், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே ராகு பிரவேசம். பின்னே ஐப்பசி ரெண்டாம் நாள் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உத்திரட்டாதி ரெண்டாம் பாதத்திலும், பின்னே மார்கழி மாதம் ஆறாம் தேதி இருபத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று உத்திரட்டாதி முதல் பாதத்திலும் பிரவேசமாகிறார். மாசி பத்தாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை அன்று பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே ராகு பிரவேசம். ஆக சனியின் சதய பிரவேச காலத்தில் சாராதிபதி ஆகிய ராகுவின் சஞ்சாரம் ரேவதி ஒன் ரெண்டு ஒன்று, அதாவது அவர் பின்னோக்கித்தான் போவார். ரேவதி ரெண்டு ஒன்று, அது பின்ன உத்திரட்டாதி நான்கு மூன்று இரண்டு ஒன்று மற்றும் புரட்டாதி நான்காம் பாதம் வரையிலும் ஆக மொத்தம் மூன்று நட்சத்திரங்களை கடந்து வருகிறார். ஏழு பாதங்களை கடக்கிறார், அந்த பயணம் செய்கிறார். ஆக ஆனாலும் மீன ராசியில்தான் அவருடைய பயணம் இருக்கும். அதே சமயம் இதற்கிடையில் ராகுவிற்கு வீடு கொடுத்தவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் மேச ராசியிலிருந்து குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டில், அதாவது மே முதல் மே மாதம் முதல் நாள் அன்று ரிஷப ராசிக்கு அந்த குரு பிரவேசம் ஆகி விடுகின்றார். இப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாமே ஒன்றுக்கொன்று பின்னப்பட்டு கொண்டு இருக்கின்ற மாற்றங்கள். இதிலே சனியின் சதய நட்சத்திர சூறாவளி சுற்று பிரயாணத்திலே யார் யார் எப்படியெல்லாம் பந்தாடப்படுகிறார்கள், அப்படி பந்தாடப்படும் பொழுது எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகின்றது, எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி நாளை முதல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.